சுருக்கமாக சொல்லணும்னா கழுத்தை பிடிச்சிட்டு இருந்த தொல்லைகள் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி மூச்சு ஒழுக்க, அப்பா இப்போ தான் ஓரளவுக்கு மூச்சு வருது, அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ் பீரியட் இப்போ வரும். செலவு வருங்க, ஆனால் அதுக்கு இணையான வருமானம் வரும். ஒரு பெரிய செலவு ஒன்று வரும். அரசியல் சார்ந்த துறைகள், மீடியா, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு உங்கள் இமேஜை வந்துட்டு ஒன்று தூக்கி நிறுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும், அல்லது கீழே போகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ஆனால் ஏதோ ஒரு மாற்றம், ஒரு உங்கள் இமேஜில் ஒரு மாற்றம். பேங்க்கில் வேலை செய்கிறவங்களுக்கு கவனம் வேணும். வக்ரகுரு சும்மா இருக்கிறத இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டி விடுவார். ஆல்ரெடி ஆட்டம் கண்டு இருக்கிறவங்களுக்கு செட்டில் பண்ணிவிடுவார். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை இந்த 2024ஆம் ஆண்டிற்காக நாம் இந்த தொகுப்பில் காணவிருக்கிறோம். குரு வக்ரம் அப்படின்றது வந்துட்டு ஒரு ரொம்ப முக்கியமான ஃபினாமினா. ஏன் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, குரு வந்து சுபகிரகம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் பல காரணங்களால் தடைப்பட்டு அல்லது தாமதமாகி நடக்காமல் நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது அத்தனைக்குமே குருவினுடைய பெயர்ச்சியும் வக்ர பெயர்ச்சியும் ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்கும். அது அவங்கவுங்களோட ஜாதகத்தை பொறுத்து, அவர் பாவராக இருந்தால் வக்ர பெயர்ச்சியில் சுபகாரியங்கள் நடக்கும், சுபராக இருந்தால் வக்ர பெயர்ச்சி முடிஞ்ச உடனே டக்குன்னு நடந்துடும். இந்த மாதிரி அதை பொறுத்து மாறும். இருந்தாலும் எப்படி இருந்தாலும் குருவினுடைய பெயர்ச்சின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால இது நம்ம ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. இது நீங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும், பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும் பாருங்கள், அதுதான் லக்னம். ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் இருக்கும், அந்த பாக்ஸில் வந்துட்டு லான்னு போட்டிருக்கும், இல்லைன்னா அப்படி குறுக்க ஒரு கோடு மாதிரி போட்டிருக்கும். அதுதான் உங்களுடைய லக்னம்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. அதுலேருந்து வலது கட்ட வரிசையில் நீங்கள் 1 2 3ன்னு என்ன நான் சொல்கிற 1ஆம் வீடு 2ஆம் வீடுன்றதில் தெரியும். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து லக்னம்னா என்னென்ன புரியல சார்னு சொல்கிற நேயர்களுக்காக இந்த விளக்கம். அதே மாதிரி ராசி அப்படின்றது சந்திரன் இருக்கிற வீடு தான் ராசி. ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. கீழே எழுதியிருப்பாங்க ராசி நட்சத்திரம் எல்லாம். உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, ஜாதகமே இல்லாத நேயர்களா நீங்கள் இது வரைக்கும் ஜாதகம் எழுதுனது இல்லையா? கீழே கமெண்ட்டில் ஒரு ஃபஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஜாதகம் கிடச்சிரும் PDF வடிவத்தில். அது நம்ம வெப்சைட் தான் sakthipeedam.com online உங்களுக்கு கிடச்சிரும். சரி, இப்போ இந்த வக்ர குருவினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றத நம்ம பார்த்துருவோம். ரிஷபராசி லக்னத்திற்கு முதல்ல குரு யாருன்னு பாருங்கள். குரு வந்து ஒரு துஷ்தானாதிபதி, அவயோகி. அவர் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, குரு ரொம்ப வலுக்கக்கூடாது. அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ரொம்ப வலுக்கக்கூடாது. 8, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு வந்து ரொம்ப வலுத்தரக்கூடாது. வலுக்கலாம், அவர் வந்து உபஜய ஸ்தானங்களில் அல்லது பாப வீடுகளில் வலுக்கலாம், சுப வீடுகளில் வலுக்கக்கூடாது. சுபஸ்தானங்களாகிய திரிகோணங்கள் கேந்திரங்களில் அவர் இருக்கக்கூடாது. அப்போ அது வந்து எதிர்மறை விளைவுகளை கொடுப்பார். ஸோ இப்போ ரிஷபத்துக்கு இப்போ குரு உங்களுடைய ராசியிலே உட்காந்துருக்கார். ராசின்றது ரொம்ப முக்கியமான ஒரு சுப வீடு. அப்போது கடந்த சில ஒரு என்ன சொல்ற ஒரு 3 4 மாதங்களாக குரு பகவான் நிறைய மன உளைச்சல்களையும் குழப்பத்தையும் தனிமை, நிறைய தனிமையை கொடுக்குறாரு. ரிஷபராசி லக்னக்காரங்க நிறைய தனிமை, சொந்தக்காரங்க கூட பேசாமல் ஒதுங்குறது, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் நல்லா கலகலன்னு பேசிகிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையாகி ஃப்ரெண்ட்ஸே வேணாண்டா அப்படின்னு சொல்லி ஒதுங்குறது, பல பேர் வந்துட்டு குடும்பத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் வேலைக்கு போகிறது, அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம ஒரே வீட்டிலே ஒரு மூன்றாவது நபர் மாதிரி விலகி விலகி இருக்கிறது. இந்த மாதிரி அந்த தனிமைகளை நிறைய இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக ஏற்படுத்துறார் இல்லையா? இப்போ அவர் வக்ரமாகிறார். இது ஒரு ரிலீசிங் பீரியட், ஒரு ரிலாக்ஸிங் பீரியட். எந்த மாதிரி விஷயத்தில் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் வந்து தடையாயிட்டே இருந்திருக்கும் இல்லையா? நடக்காமல் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லோ டவுனாக இருந்திருக்கும் தொழில், பணம் நினச்ச இடத்துல வந்திருக்காது, ஒரு வீசா கிடச்சிருக்காது, ஒரு தொழில் ஆர்டர் ரொம்ப முக்கியமான ஆர்டருக்காக வெயிட் பண்ணுறீங்க கிடச்சிருக்காது, ஒரு ஆர்டர் முடிச்சிருப்பீங்க அது லட்சக்கணக்கில் பணம் அது வந்து பெண்டிங்கில் இருந்திருக்கு. இந்த மாதிரி எதெல்லாம் இது நடந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் நடக்காமல் இழுத்துக்கிட்டு இருந்துச்சோ அது இப்போ நடந்துடும். துர்ஸ்தானாதிபதியாக வர்றார் குரு. அவர் உங்கள் லக்னத்தில் ராசியில் 1ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் வக்ரம் அடையும் போது கிட்டத்தட்ட 3.5 மாதம், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பீரியட். மனக்குழப்பமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். பிரிவுனால ரொம்ப வருத்தப்பட்டு வாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருந்த சண்டை சச்சரவு நீங்களாம், உறவுகளுக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள் நீங்களாம், கொஞ்சம் பெட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இந்த 115 நாள். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கழுத்தை பிடிச்சிட்டு இருந்த தொல்லைகள் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி மூச்சு ஒழுக்க, அப்பா இப்போ தான் ஓரளவுக்கு மூச்சு வருது அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ் பீரியட் இப்போ வரும். ஏன்னா ரிஷபத்துக்கு ஜென்மகுரு நல்ல கிரகம், நல்ல ஒரு விஷயம் கிடையாது, கஷ்டம்தான். இந்த வக்ரகுரு அஷ்டமாதிபதியாகவும் 11ஆம் இடத்த அதிபதியாகவும் வர்றார் ரிஷபத்துக்கு. அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவதால் விபத்துக்களால் கஷ்டப்பட்டவங்க, கோர்ட்டு வம்பு வழக்குகளால் பிரச்சனையை சந்தித்தவங்க, ஒரு கெட்ட பேர், ஒரு தவறான சம்பவங்களால் குடும்பத்துக்குள்ள சில புயலை சந்தித்தவங்க, இந்த மாதிரி ஆட்களுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளின் தாக்கம் குறைந்து கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ் வரும். இது முதல்ல. கழிவு உறுப்புகளில் உடம்பு நோய் தொல்லை வந்து, அதாவது கிட்னி ஸ்டோனு, லிவரு, கல்லீரல், இந்த யூட்டிரஸு, யூரினரி ட்ராக்கு, பெண் உறுப்பு பகுதியில் ஏதாவது பிரச்சனை, மலத்வாரங்களில் மூலம், ஃபிஷரு, இந்த மாதிரி தொல்லைகள்னால பாதிக்கப்பட்ட ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு அதில் இருந்தெல்லாம் ஒரு ரிலீஸ் வந்துடும். ஒன்று அதில் பிரச்சனை வந்திருக்கும், அல்லது அந்த பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பைல்ஸுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அதில் நிறைய பிரச்சனை வந்துட்டு ஒரு ரெகுலராக பழைய மாதிரி ஒரு நல்ல ஒரு இதில் இல்லை அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற லெவலுக்கு பெட்டர் ஆகிடும். திருமண உறவுகளில் பிரச்சனையாய் பாதிப்புகளை சந்தித்த நபர்களுக்கு இப்போ அந்த பாதிப்புகள் முடிஞ்சு ஒரு கொஞ்சம் சுமூக சூழல் வரும். ஒரு பேசாமே இருந்தவங்க ஒரு பேச்சுவார்த்தைக்காவது வருவாங்க, சரி என்ன பண்ணலாம் அடுத்தது அப்படின்ற மாதிரி. 11ஆம் இடத்த அதிபதி குரு, அவர் வக்கரம் அடைகிறார், கரெக்டா? ஸோ லாபாதிபதி, 11ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி, அவர் வக்கரம் அடையும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் லக்ன பாவராக இருக்கிறதுனால அவர் வந்து வக்கரம் அடைவது நல்ல விஷயங்க. பணம் கை காசு புழங்கும், ஒரு செலவு வருங்க. ஆனால் அதுக்கு இணையான வருமானம் வரும். ஒரு பெரிய செலவு ஒன்று வரும். ஒரு 30-40,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா கிட்ட ஒரு செலவு வரும். ஆனால் அந்த 1 லட்ச ரூபா செலவு பண்ணதுக்கப்புறம் 50-60,000 சேலரி வர ஆரம்பிச்சிடும் மாதம் மாதம். நான் வந்து அந்த செலவுன்றது தொழில் சார்ந்து வரணும்னு அவசியமே கிடையாது. நான் வந்து பொதுவாக செலவுன்னு ஒன்று வரும். அது ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலிக்காக இருக்கலாம், ஏதாவது சுப நிகழ்வுகளுக்காக இருக்கலாம். ஏன்னா குரு சுபகாரகன் இல்லையா, சுபகிரகங்கள், சுப மங்கள விஷயங்களுக்கான காரகன் குரு, கல்யாணம் அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு. அப்போ அதுக்காக இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு செலவு வரும். ஆனால் வருமானம் ரெட்டிப்பாகும். ஒன்று பார்த்துட்டு இருக்கிற வேலையிலே சம்பளம் ஜாஸ்தியாகும், இல்லை புதுசாக ஒரு வருமான ஆப்பர்ச்சுனிட்டி வரும், இல்லை திடீர்னு ஒய்ஃப் வேலைக்கு போவாங்க, இல்லை திடீர் ஏதாவது ஒரு வகையில் ஒரு திடீர்னு ஒரு வீடு வச்சுருப்பீங்க, அந்த வீட்டை வந்து யாருக்கும் விடாமல் விட்டுருப்பீங்க, இப்போ ஒரு 10,000 ரூபா வாடகைக்கு விட்டுருவீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு செகண்ட் இன்கம் சோர்ஸோ அல்லது இருக்கிற இன்கம் சோர்ஸே ஒரு 10-20,000 சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகி வர்றதோ இந்த மாதிரி ஏதாவது ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து குருவினுடைய வக்ர நிலை. இப்போ குருவினுடைய பார்வைன்னு எடுத்துட்டிங்கன்னா 5, 7, 9 பார்வை இல்லையா குருவுக்கு. ரிஷபத்திலிருந்து 5ஆம் வீடாக வந்துட்டு கன்னியை பார்க்குறாரு. ஆல்ரெடி அங்கேருந்து கேதுவை குரு பார்த்து வந்துட்டு குழந்தைங்களை வந்து பிரிஞ்சிருந்தாலும் அல்லது குழந்தைங்க விஷயத்தில் ஏதாவது மனக்கவலைகள் இருந்தாலும், அதாவது கல்யாணம் ஆகாமல் குழந்தைங்க இருக்குன்னு வச்சுங்களேன், பிள்ளைகள், உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாமல், பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ வயசாகிடுச்சு ஆனால் கல்யாணம் ஆகலைன்ற மாதிரி அது அவங்களால ஒரு மன வருத்தத்துக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து இப்போ டக்குன்னு ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு நல்ல விஷயத்துக்காக பிரிவு ஏற்படும் பிள்ளைகளை. உதாரணத்துக்கு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும், ஆனால் பிரிவு ஆகிடும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வர்றது? கல்யாணம் ஆனதுனால பிரிவு. அப்போ என்ன, நல்ல விஷயம் தானே கல்யாணம், ஆனால் பிரிஞ்சு போகுது, மனசு கஷ்டமாக இருக்கும். இதுதான் புரியுதா? வீட்டில் கணவருக்கு வேலை கிடச்சிரும் ஃபாரின்ல எங்கேயாவது, அதனால கணவர் வந்து குழந்தைங்களை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். நல்ல விஷயம்தான், ஆனால் கொஞ்சம் பிள்ளைகள் மேலே ஒரு வருத்தமான கஷ்டம், ஒரு ஒரு ஏக்கம் இந்த மாதிரி வரும். புரியுதுங்களா? சரி, இதுக்கு அடுத்தது 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை. வக்ர குரு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தால் 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இப்போ கல்யாணத்தை ஏற்படுத்தும். டக்குன்னு ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான அமைப்புகள் இருக்கு. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் சில திடீர் மாற்றங்கள், புதுசாக பார்ட்னர் வர்றதோ அல்லது இருக்கிற பார்ட்னர் போய் நீங்களே தொழிலை டேக் ஓவர் பண்ணால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அரசியல் சார்ந்த துறைகள், மீடியா அந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு உங்கள் இமேஜை வந்துட்டு ஒன்று தூக்கி நிறுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும், அல்லது கீழே போகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ஆனால் ஏதோ ஒரு மாற்றம், ஒரு உங்கள் இமேஜில் ஒரு மாற்றம். அதே குருவினுடைய பார்வையை பார்த்துக்கிட்டிங்கன்னா 9ஆம் இடத்திற்கு வருது இல்லைங்களா?
9ஆம் இடத்திற்கு வக்ர குரு பெயர்ச்சி, வக்ர குருவினுடைய அந்த பார்வை மகரத்திற்கு விழுது. அப்பாவினுடைய உறவு, அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய மற்ற விஷயங்களில் மாற்றம் இருக்கும். ஒன்று, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ அது சரியாயிடும். ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னா இப்போ அது சரியாயிடும். இல்லை நல்லா தாங்க இருந்துட்டு இருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இப்போ கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை, செலவு ஏதாவது வரும். இல்லை இது ரெண்டுமே இல்லைன்னா இப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு அப்பா கூட உறவு பாதிப்பு, அப்பா விட்டு பிரிஞ்சிருக்க, அந்த மாதிரி ஏதாவது சம்திங் ஏற்படலாம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான், இவ்வளோதான். இதுதான் வந்து குருவினுடைய வக்ர பயிற்சியினுடைய அமைப்பு. பொதுவாக குரு வந்து சுபகிரகம், ஆன்மீக காரகன், தர்ம நியாயங்களுக்கு காரகன், பணம் தனகாரகனாக வரதுனா பண பரிவர்த்தனை, பண கையில் வச்சிருக்கிறது, கேஷ், இதுக்கெல்லாம் காரகன். அப்போ பொதுவாக குரு வக்கரம் அடையும் போது இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் வேணும். கொடுத்தீங்கன்னா வாங்குறது, வாங்கினா கொடுக்கறது. பேங்க்ல வேலை செய்கிறவங்களுக்கு கவனம் வேணும். பிஸ்னஸும் நல்லா வரும், பணமும் கையில் நல்லா இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்பிளேஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். அதே போல் குரு நான் சொன்ன மங்களக்காரகன், சுப நிகழ்வுகளை டக்குன்னு ஏற்படுத்தி கொடுக்கறதும் குருவோட வேலை. அவர் அந்த மாதிரி திடீர்னு ஏதாவது வாய்ப்புகளும் ஏற்படலாம். அதே போல் குரு பார்த்துட்டிங்கனாக்க நீதி, நேர்மை இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரகன். அப்போது கோர்ட்டு, ஜட்ஜி, லாயர்ஸு இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கும் உங்கள் துறை சார்ந்த மாற்றங்கள் அல்லது முக்கியமான விஷயங்களில் கொஞ்சம் அதிக ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக பார்த்துக்கோங்க, எதுவும் நெகட்டிவ் ஆகாத மாதிரி. அதே மாதிரி குரு ஆசிரியர்கள், ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கு முக்கியமாக இந்த குரு வக்ர பீரியடில் ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். முக்கியமான மாற்றங்கள், ஏதாவது நிகழ்வுகள், இடமாற்றம், வேலை மாற்றம், வேலை இழப்பு, இழந்தவங்களுக்கு திருப்பி வேலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் நடக்கலாம். சரியா? ஏன்னா வக்ர குரு சும்மா இருக்கிறத இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டி விடுவார். ஆல்ரெடி ஆட்டம் கண்டு இருக்கிறவங்களுக்கு செட்டில் பண்ணிடுவார். புரியுதா? ஏன்னா இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் அப்படி, உல்ட்டா. அதுதான் வக்கரத்தோட வேலை. சரிங்களா? சரி, இவ்வளோதான். இப்போ குருவினுடைய ஸ்தான பலன் பார்த்துட்டோம், பார்வை பலன் பார்த்தோம், குருவினுடைய பொதுவான அமைப்புகளையும் பார்த்தோம். இப்போ இது பொருந்துமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, லக்னம் ராசி என்னதோ சொல்கிறீங்க, இதெல்லாம் பொருந்துமானா முதல்ல உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துட்டு முதல்ல பாருங்கள், உங்களுக்கு குரு வக்கரமாக இருக்காரா, நல்லா இருக்காரா, துர்ஸ்தானங்களில் இருக்க 6, 8, 12 வீடுகளுக்கு அதிபதியாக வர்றாரா, இல்லை மற்ற அந்த மாதிரிலாம் இல்லையா, துர்ஸ்தானங்களில் போய் உக்காந்துருக்காரா இல்லையா, வக்கரமாக இருக்காரா இல்லையா, இதை பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஓகே, இதை பொறுத்து இப்போ குருவினுடைய இந்த பயிற்சி மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லதாகவும் சற்று தீயதாகவும் மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ அவரவர் ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு இப்போ நான் சொன்ன பலன்களில் முன்ன பின்ன மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு உட்காந்து பாருங்கள், வக்கரமாக இருக்காரா, வான்னு போட்டிருக்கா, அல்லது குரு அப்படின்றத போட்டு பக்கத்தில் பிராக்கெட் போட்டிருந்தாலும் வக்கரம்னு அர்த்தம்.
புரியுதா? ஸோ அதை முதல்ல பாருங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக எளிமையாக நான் சொல்கிற விஷயங்களை உங்களால் ரிலேட் பண்ணி பார்த்துக்க முடியும். புரியுதா? சரி, அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அமைப்புகளை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அல்லது ஒத்து போகுதுன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகங்கள், கைரேகை, நியூமராலஜி ரிப்போர்ட்ஸ் ஏதாவது அந்த மாதிரி பார்க்கணுன்னா, முக்கியமான முடிவுகள் லைஃப்பில் எடுக்கணுன்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமாக உங்களுக்கு நான் பலன்களை வந்து கணித்து கொடுக்குறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.